Hi viewers, இது இன்னைக்கு பப்பாளி சேலஞ்ச். நம்ம வீட்டிலே நம்ம தோட்டத்திலே விளைஞ்ச பப்பாளியை கட் பண்ணி வீடியோ ஆல்ரெடி போட்டிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பப்பாளியை வச்சுட்டு பசங்ககிட்ட கொடுத்து சாப்பிட சொல்லி சேலஞ்ச் போடலாம் அப்படின்ட்டு. நீங்கள் நினச்ச மாதிரி அதே ஃபிஃப்டி ருபீஸ் சேலஞ்சு தான். இப்போ வந்து ரெண்டு பேருக்குமே ஈக்குவலாக வச்சுருக்கோம். கட் பண்ணி ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அவங்க எடுத்து இப்போ சாப்பிடுவாங்க. இதுக்கு ஸ்பூன் எதுவும் தேவையில்லை, கடை கடன்னு எடுத்து சாப்பிட வேண்டியது தான். ஆல்ரெடி ரெண்டு பேருமே பப்பாளி பிரியர்கள் தான். இருந்தாலும் போட்டின்னு வரும்போது யார் ஜெயிக்காங்கிறது தானே முக்கியம். அதுவும் ஐம்பது ரூபா கொடுக்கோன்னு சொல்லும்போது சொல்லுங்கள், ஆ சும்மாவா ஐம்பது ரூபா? அதனால் இந்த காசு யாருக்கு வருதுன்னு பார்ப்போம். Okay, start. One two three start. யார் பப்பாளி பிரியர்கள்? போட்டின்னு வந்தால் அந்த பையன் என்னமோ ஒரு இது இல்லையே. இந்த போட்டியிலும் பிள்ளை தான் ஜெயிப்பா போல இருக்கே.
பார்க்கலாம், ஜெயிச்சானா அவளுக்கு தான்.
இந்த ஐம்பது ரூபாயும் கொடுத்து வச்சிருக்கு.
ஆமாம், ஐம்பது ரூபாய் எல்லா சேலஞ்சிலையும் அவள் தான் வின்னர்.
இந்த ஐம்பது ரூபா இந்த ஐம்பது ரூபா முடிஞ்சுது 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 முடிஞ்சுது.
என்ன முகத்தை காமிங்கடே ரெண்டு பேரும் குனிஞ்சே இருக்கீங்க.
முகத்தை அது அது அவங்க டேலண்டம்மா. அவங்க குனிஞ்சிருந்து சாப்பிடலாம்.
ஆ, எதுவும் வேஸ்ட் இருக்கக்கூடாது, வாயிலையும் வேஸ்ட் இருக்கக்கூடாது. வாய்க்குள்ள அடக்கி வச்சு நான் தான் சாப்பிட்டேன்னு ஃபஸ்ட்டு நான் தான் ஜெயித்தேன் அப்படின்னுலாம் சொல்லக்கூடாது.
ஆ, அது பிரச்சனை இல்லை. பிளேட்டில் இல்லாமல் வாய்க்குள்ள வச்சு சாப்பிட்டு முழுங்கிட்டா போதும், அவ்வளோதான் அவங்க டேலண்ட்டு. ஓகே, இந்த ஐம்பது ரூபா எடுத்து கொடுக்க போகிறோம். ஓகே, இந்த ஐம்பது ரூபா எடுத்து கொடுக்குறோம். இன்றைக்கி இன்றைக்கி இந்த சேலஞ்சு வின் வின் பண்ணவர் ஜெய சானிகா. ஐம்பது ரூபாய் பப்பாளி பழ சேலஞ்ச் winner is Jaya Sanika.
என்ன பண்ணுறது, என் மகன் தோத்து போயிட்டானே. ஆமாம்,
Okay friends, videos பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
பாய்.
மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye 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 bye.